மதுரை எனக்கு காட்டிய அன்பு மறக்க முடியாதது, நீண்டு கொண்டே இருக்கிறது. மதுரையும் கமலையும் பிரிக்க முடியாது. நல்லவர்கள் நல்லது செய்ய அரசியலுக்கு வர வேண்டும் என்பதை புரிந்து கொண்டுதான் நம்மவர் படிப்பகம் போல் பல செய்ய வேண்டும் என்ற ஆசை. அதற்காகத்தான் நான் அரசியலுக்கு வந்தேன். மதுரைக்கு லாபம் என் லாபம், மக்களுக்கு லாபம் என் லாபம்.
உயிரே உறவே தமிழே வணக்கம். இந்தியாவிலேயே தொழிற்சாலைகளில் வேலைக்கு செல்லும் பெண்களின் எண்ணிக்கை நாற்பத்தி மூன்று விழுக்காடு தமிழகத்தில் மட்டுமே உள்ளது. புழக்கத்தில் இல்லாத மொழிக்கு ஒதுக்கும் பணத்தில் பாதியையாவது எட்டு கோடி மக்கள் நாவில் ஆனந்த நடமாடிக்கொண்டிருக்கும் எம் தமிழ் மொழி, இந்த தமிழ் மொழிக்கு கொடுக்க வேண்டாமா? இந்தியா கல்வியில் எய்த வேண்டிய அளவு இத்தனை விழுக்காடு என்று கணக்கு போட்டு வைத்திருக்கிறார்கள். அதை ஏற்கனவே தமிழகம் எய்திவிட்டது, எட்டிவிட்டது. கல்விதான் நமது ஆயுதம், எங்கள் ஆயுதம்.